இடைத்தரகர் சுகேஷ் சந்திரசேகர் தொழில் அதிபர்களை மிரட்டி 200 கோடி பறித்ததாக தொடரப்பட்ட வழக்கில் நடிகை ஜாக்குலின் பெர்னாண்டஸுக்கு விலையுயர்ந்த பரிசு பொருள்களை அவர் அன்பளிப்பாக வழங்கியது தெரியவந்தது. இந்த வழக்கில் சுகேஷ் சந்திரசேகர் ஏற்கனவே திகார் சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் ஜாக்குலின் பெர்னாண்டஸ் மீதும் அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்தது. இதையடுத்து அவரும் விசாரணை வளையத்துக்குள் வந்தார். இது தொடர்பாக அவரிடம் பல முறை விசாரணையும் நடந்துள்ளது. ஆனால் இந்த குற்றச்சாட்டுகளை நடிகை ஜாக்குலின் பெர்னாண்டஸ் திட்டவட்டமாக மறுத்தார். இதற்கிடையில் தன் மீது அமலாக்கத்துறை பதிந்த பண மோசடி வழக்கை ரத்து செய்யக்கோரி நடிகை ஜாக்குலின் பெர்னாண்டஸ் தொடர்ந்த வழக்கை கடந்த ஜூலை மாதம் டெல்லி ஐகோர்ட்டு தள்ளுபடி செய்தது. இதனையடுத்து ஜாக்குலின் பெர்னாண்டஸ் சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு செய்தார். ஆனால் அவரது மனுவை ஏற்க மறுத்த நீதிபதிகள் கீழமை நீதிமன்றத்தை நாட அறிவுறுத்தியிருக்கிறார்கள். இதனால் ஜாக்குலின் பெர்னாண்டஸ் கடும் அப்செட்டில் இருக்கிறாராம். 4 நாட்கள் படப்பிடிப்பையும் ஒத்திவைத்துள்ளாராம்.